ஓம் சாந்தி. தபஸ்வி வாழ்க்கை. தபஸ்வி வாழ்க்கை என்பது நினைத்தவுடனே அடையக்கூடியதல்ல. விருப்பம் இருந்தாலும் அதற்குரிய ஆசை என்று சொல்வதல்ல, ஆழ்ந்த தாகம் இருக்க வேண்டும். பக்தியிலேயே உடல் வயது பாராமல் சில குழந்தைகளுக்கு பார்த்தீர்கள் என்றால் இளம் வயதிலிருந்தே பக்தி நிறைய இருக்கும், பாவனையும் நிறைய இருக்கும். தாதிகள்லாம் தங்களுடைய வாழ்க்கை அனுபவங்களை சொல்லும் பொழுது சிலர் சொல்கிறார்கள், தங்கள் 10 வயது 12 வயது அந்த வயதிலேயே மம்மாவோடு பழகியிருக்கிறார்கள், ஞானத்திலே வந்திருக்கிறார்கள். அப்படி என்றால் என்ன அர்த்தம்? பக்தி ஏற்கனவே முடிந்து விட்டிருக்கிறது. அதனால்தான் அதனுடைய ஞானத்தின் ஊற்று ஆரம்பித்து விட்டது. அதுபோல தானாகவே ஊற்றெடுக்க வேண்டும், அதில் ரசனை இருக்க வேண்டும். அப்பொழுது தான் இந்த ஞானக்கனி இனிக்கும். ஆகவே அப்படிப்பட்ட தபஸ்வி வாழ்க்கை மகோன்னதமான வாழ்க்கை, சிரேஷ்டமான வாழ்க்கை, கல்பத்திற்கு ஒரு முறை கிடைக்கக்கூடிய வாழ்க்கை. அதுவும் இறை மாணவனாக டைரக்டா கோயில்கள்ல பாத்தீங்கன்னா தட்சிணாமூர்த்தி கோயிலுக்கு இப்பொழுது உபதேசம் செய்யறத சிறப்பா காட்டியிருக்கிறாங்க. போறாங்க ரொம்ப பேரு, விரதங்கள்லாம் போடுறாங்க, மாலையெல்லாம் போடுறாங்க, மணி மாலையெல்லாம் போடுறாங்க. அர்த்தம் தெரியாது. இப்பொழுது நாம் டைரக்டாக நேரடியாக சத்குருவாக வந்து நமக்குத்தான் இந்த உபதேசம் செய்து கொண்டிருக்கின்றார். எண்ணி பார்க்கும் பொழுதே மனம் குதூகலிக்கிறது. இப்படிப்பட்ட வாழ்க்கை நாம் இந்த வாழ்வில் பெறுவோம் என்று கற்பனையில் கூட நாம் நினைத்து பார்த்ததில்லை. ஏதோ பக்தி செய்து கொண்டே வந்தோம், இறைவன் கிடைக்க வேண்டும் என்று எண்ணி எதிர்பார்த்திருந்தோம். அடுத்த எண்ணமே எனக்கு என்னுடைய அனுபவத்தில் சொல்கிறேன், அடுத்த கணமே நினைப்பேன் கிடைப்பாரா, மனம் தொய்வு அடைந்து விடும். ஏன்னா எதிர்பார்த்து எதிர்பார்த்து காத்திருந்து காத்திருந்து காட்சி கூட கிடைக்கவில்லையே என்ற ஏமாற்றம் என்னுள் நிறைந்திருந்தது. அதன் பிறகுதான் ஒரு நாள் எனக்கு இந்த நோட்டீஸ் வீட்டில் விழுந்திருந்தது. அதை பார்த்தவுடனே அந்த இடத்திற்கு சென்று அகக்கண் திறக்கப்பட்டு விட்டது. அளவில்லாத குஷி அடைந்து விட்டது. உலகத்தையே என் கையில் கிடைக்கப்பெற்றது போன்ற ஒரு மாபெரும் சந்தோஷம். அதனால்தான் அவருடைய ஸ்ரீமத்தெல்லாம் நமக்கு வெள்ளம் போல் இனித்தது. கடுமையாக தெரிந்த நாளே கிடையாது. எந்த விஷயத்தையும் தியாகம் செய்வதற்கு மனம் துணிந்திருந்தது. ஒரே ஒரு பரம்பொருள் எனக்கு வேண்டும். அந்த நிலைதான் தபஸ்வி வாழ்க்கை. இதில் நாம் முன்னேறுவதற்காக இன்று என்ன ஹோம்வொர்க் கொடுத்திருக்கிறார் பார்ப்போம். இப்பொழுது அந்த மாதிரி ஒளிவு மறைவில்லாத தெளிவானவர்களாக ஆகிவிடுங்கள். அதாவது உங்களது சரீரத்திற்குள் அமர்ந்திருக்கும் ஆத்மாவானது அனைவருக்கும் தெளிவாக தென்பட வேண்டும். உங்களது ஆன்மீக சொரூபம் அவர்களுக்கு தங்களது ஆன்மீக சொரூபத்தின் சாட்சாத்காரம் செய்விக்க வேண்டும், காட்சி கிடைக்க வேண்டும். இதைத்தான் அவ்யக்த அல்லது ஆன்மீக ஸ்திதியின் அனுபவம் செய்விப்பது என்று கூறப்படுகிறது. ஆன்மீக ஸ்திதி, ஸ்திதின்னா நிலை, தெய்வீக நிலை. அந்த மாதிரி மற்றவர்களுக்கு தென்பட வேண்டும். நம்முடைய எண்ணங்கள், சிந்தனைகள் அனைத்தும் பரமாத்மாவின் பக்கம் திரும்பி இருக்கம் போடும் போது நம்முடைய உள் மனதின் சந்தோஷம் கூட மன முகத்தின் மூலம் நன்றாகவே பிறருக்கு தெரிய வரும். அவர்கள் இந்த உலகத்தில் இருந்து நடக்கவில்லை, ஏதோ சிந்தனையில் இருக்கிறார்கள். நம்முடைய நடத்தை, பழக்க வழக்கங்கள் அனைத்தும் ஆன்மீகத்தில் இருப்பதால் அதை பார்க்கும் போதே அவர்களுக்கு இவர்கள் என்ன ஒரு மாதிரியாக இருக்கிறார்களே, எவ்வளவு துக்கமயமான உலகத்தில் கூட இவர்களுக்கு ஏதோ ஒரு சந்தோஷத்திலே இருக்கிறார்களே, அந்த மாதிரி அவர்கள் விருப்பப்படும் அளவுக்கு தென்படுவோம். ஆகவே இந்த தபஸ்வி வாழ்க்கையை பற்றி மேற்கொண்டு தொடர்ந்து கொண்டே இருப்போம். இதே ஞானத்திரையில் ஞானப்பூக்கள் மீண்டும் மலரும். ஓம் சாந்தி.